நாம் ஏற்கனவே ஒரு காணொளியில் சொல்லியிருந்தோம், டிசம்பர் பதினான்கு அன்று டெல்லி மெட்ரோவில் ஒரு ட்ரெயின் ஏறும்போது சாரி வந்து அந்த கதவுல சிக்கி ஒரு பெண் வந்து டிராக் ஆகி காயங்கள் ஏற்பட்டு இரண்டு நாட்களுக்கு பிறகு விபத்துனால அந்த விபத்துனால அவங்க வந்து உயிரிழந்துட்டாங்க அப்படின்னு பேசியிருந்தோம். அந்த காணொளியில் நாம் என்ன சொல்லியிருந்தோம்னா, ஏற்கனவே அவருடைய கணவர் வந்து உயிரோட இல்லை, அவர் நோய்வாய்ப்பட்டு இறந்துட்டாங்க. இவங்களுக்கு பதினோரு வயது பதிமூன்று வயதில் பிள்ளைகள் இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பேசியிருந்தோம். ஸோ இந்த சமயத்தில் இவர்களுக்கு உரிய நிவாரணம் கொடுக்கணும். குழந்தைகள் நலன் மற்றும் பாதுகாப்பு சிறார் நீதி ரெண்டாயிரத்தி பதினைந்து சட்டத்தின்படி அவர்களை அந்த பேரண்ட்ஸ் பேட்ரியே அரசே பெற்றோராக செயல்படுகிற அந்த கொள்கையின் அடிப்படையில் உரிய நடவடிக்கைகள் எடுக்கணும்னு பேசியிருந்தோம். இந்த நிலையில் ஒன்றிய அமைச்சர் ஒருத்தங்க, டெல்லியினுடைய போக்குவரத்து கழக அமைச்சர், இவங்க ரெண்டு பேரும் டெல்லி மெட்ரோவை சார்ந்த அதிகாரிகளிடத்தில் கடிதங்கள் மூலமாக பேச்சுவார்த்தை மூலமாக பேசி கிட்டத்தட்ட இப்பொழுது ஒரு பதினைந்து லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவிச்சிருக்கிறாங்க டெல்லி மெட்ரோ அதிகாரிகள். அது எப்படின்னா, ஐந்து லட்சம் ரூபாய் வந்து அந்த பெண்ணுடைய லீகல் ஹேருக்கு வாரிசு ஆக இருக்கக்கூடிய நபருக்கு போய் சேரும் என்றும், பத்து லட்சம் ரூபாய் அந்த குழந்தைகள் நலனுக்காக அவர்களை பார்த்து கொள்வதற்கும் அவங்களோட படிப்பு செலவுக்கும் அனுப்புவதாக அறிவித்திருக்கிறாங்க. இதை தாண்டி இப்போ நியூஸ் பேப்பரில் சைக்கலாஜிக்கல் கவுன்சிலிங்கும் இது சம்மந்தமாக எதுவும் பேசப்படலை. அது நமக்கு வந்து ஒரு வருத்தத்தை அளிக்கிறது. அது சார்ந்த விஷயங்களை child welfare committee, district child protection officer, டெல்லியில் இருக்கக்கூடிய commission for protection of child ரைட்ஸ்னு ஒன்று இருக்குது, அவங்கெல்லாம் இதை பொறுப்பாக எடுத்து செய்யணும். இந்த பணம் வந்து இந்த குழந்தைகளுக்கு பாதுகாப்பான முறையில் பேரண்ட்ஸ் பேட்ரி பிரின்சிபல் படி உரிய நேரத்தில் அந்த குழந்தைகளுக்கு உதவுகிறபடி அதை செட் பண்ணணும். இந்த குழந்தைகள் வந்து பெரியவர்கள் ஆகும் முறை பெரியவர்களாகும் முறை பேரண்ட்ஸ் பேட்ரி பிரின்சிபல் படி கண்காணித்து அவர்களுடைய வாழ்க்கையை எளிதாக மாற்றி கொடுக்க உரிய நடவடிக்கை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை முடிக்கிறேன்.